அதுவரையில் தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் ஈழ ஆதரவு நிலையை எடுத்தார்கள். ஆளுக்கு ஒரு போராளி இயக்கத்தை ஆதரித்தார்கள். குறிப்பாக ஸ்ரீ சபாரத்னத்தின் தலைமையிலான டெலோ இயக்கத்தை திமுக ஆதரித்தது. விடுதலை புலிகள் இயக்கத்தை திகவும் அதிமுகவும் ஆதரித்தது. எல்லா போராளிகள் இயக்கத்தையும் ஆதரிக்கிற நிலை இருந்தது. ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு எந்த இயக்கத்தையும் ஆதரிப்பதில்லை என்கிற நிலை தமிழ்நாட்டில் உருவானது. அப்போது வெகுண்டெழுந்த இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாங்கள் எப்போதும் புலிகள் பக்கம் நிற்பவர்கள். தொண்ணூறுகளின் தொடக்கத்திலிருந்தே அதை பேசி வருகிறவன் நான். இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல. பல சில்லுண்டிகள் விடுதலை சிறுத்தைகளை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில சில்லறைகள் விடுதலை சிறுத்தைகளை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் அறியாமையில் உழலும் அற்பர்கள் விடுதலை சிறுத்தைகளின் திருமாவளவனின் வரலாறு தெரியாமல் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மூடர்களுக்கு இந்த அரசியலின் பின்னணி தெரியாது. அவர்கள் இந்த அரசியலை படித்திருக்கவும் வாய்ப்பில்லை, கேட்டிருக்கவும் வாய்ப்பில்லை. என்னை ஒரு முறை அல்ல இருமுறை மார்போடு கட்டி தழுவியவர் அண்ணன் பிரபாகரன். இப்படியே சொன்னார், என் தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கே பல ஆண்டுகள் பிடித்தன, உங்கள் தலைமையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள இன்னும் பல ஆண்டுகள் ஆகும், ஆனால் நம்பிக்கையோடு போராடுங்கள் என்று சொன்னவர் அண்ணன் பிரபாகரன். இட்டுக்கட்டி பேச எனக்கு தெரியாது. அவர் இல்லை என்று நான் இப்படி பேசவில்லை. அவரோடு இருந்த பலர் இன்றைக்கும் இருக்கிறார்கள். என் மீது அவர் கொண்டிருந்த பற்றுதலை பலர் இப்போதும் சிலாகித்து பேசுகிறார்கள். எப்படி நீங்கள் எல்லாம் ஓடி வந்து என்னை சந்திக்கிறீர்களோ அப்படி சேரலாதன் என்னை அழைத்து கொண்டு போன நிதர்சனம் கலைக்குழுவில் உள்ள தோழர்களை நான் நள்ளிரவில் சந்தித்த போது ஆண்களும் பெண்களுமாக ஓடி வந்து என்னை அணைத்து கொண்டார்கள். ஒரு மணி இரண்டு மணி என்று கருதுகிறேன். அந்த நேரத்திலும் என்னோடு படம் பிடித்து கொண்டார்கள். ஒரு தம்பி இன்னொரு தங்கை என்னிடத்தில் வெளிப்படையாக பேசினார்கள். எப்போதாவது அண்ணன் எங்களுக்கு வந்து வகுப்பெடுப்பார், ஒரு முறை உங்கள் பெயரை எங்களிடத்தில் உச்சரித்தார். தமிழ்நாட்டில் திருமாவளவன் சிறுத்தைகள் என்னும் பெயரில் ஒரு இயக்கத்தை நடத்துகிறார் என்று உங்கள் பெயரை உச்சரித்தார் அண்ணா என்று என்னிடத்தில் சொன்னபோது நான் நெகிழ்ந்து போனேன், சிலிர்த்து போனேன். வாணியம்பாடியிலே ஒரு முறை ஒரு நிகழ்ச்சியில் நம்முடைய பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் பேசும்போது, ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசும்போது அவர் சிலாகித்து சொன்னது எனக்கு அதிர்ச்சியாகவும் இருந்தது, மகிழ்ச்சியாகவும் இருந்தது. புலிகளை பல பேர் ஈழ மண்ணிலே நான் போய் சந்தித்த போது தமிழ்நாட்டில் மறவாமல் சொன்ன பெயர் திருமாவளவன் என்கிற பெயர். ஒரு தம்பியின் கழுத்திலே ஒரு டாலர் தொங்கியது. அந்த டாலரை பிரித்து காட்டச் சொன்னேன். அவன் பிரித்து காட்டினான். அதில் இரண்டு படம் இருந்தது. ஒரு படம் தம்பி பிரபாகரன், இன்னொரு படம் தம்பி திருமாவளவன். இன்றைக்கும் அண்ணன் அப்துல் காதர் வாணியம்பாடியிலே இருக்கிறார். அவர் சொன்னது, தோழர்களே, இதை நான் பெருமைக்காக சொல்லவில்லை, நம்மை புலிகள் இயக்கம் புரிந்திருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். நம்முடைய நேர்மையை புரிந்திருக்கிறது. இன்றைக்கு எவனோ பேசுகிறான், எவனெவனோ பேசுகிறான், அறியாமையால் உளறுகிறான் என்பதற்காக நாம் ஒருபோதும் அதை பற்றி வருத்தப்பட தேவையில்லை. தமிழ்நாட்டில் நாம் அரசியல் நிலைப்பாடு எடுப்பது என்பது வேறு, தேசிய இன விடுதலைக்கான அரசியலை புரிந்து கொள்வது என்பது வேறு. அங்கே போனோம், ராஜபக்சேவை பார்த்து கை குலுக்கினோம் என்று பேசுகிற கும்பல், காங்கிரசும் திமுகவும் தான் இந்த இயக்கத்தை அல்லது இந்த விடுதலை போராட்டத்தை நசுக்கிவிட்டது என்று பார்க்கிற கும்பல், கருணாநிதி தான் இவ்வளவுக்கும் காரணம் என்று சொல்லி அரசியல் ஆதாயம் தேடுகிற கும்பல், சர்வதேச பார்வை இல்லாதவர்கள், இந்த தேசிய இன விடுதலைக்கான அரசியல் புரிதல் இல்லாதவர்கள். கருணாநிதி மட்டுமல்ல, யாரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து ஒரு தேசிய இன விடுதலைக்கு எதுவும் செய்துவிட முடியாது. அதிகபட்சம் இந்திய ஒன்றிய அரசை பகைத்து கொண்டு கூட்டணியில் இருந்து வெளியேற முடியுமே தவிர வேறொன்றும் சாதித்து விட முடியாது. காங்கிரஸை வீழ்த்தி பிஜேபியை ஆட்சியில் அமர்த்தினோம், இந்திய நாடு அமர்த்தியது, இந்த மக்கள் அமர்த்தினார்கள். பதினோரு ஆண்டுகள் முடிந்து விட்டன. ஒரே ஒரு அங்குலமாவது ஈழத்தமிழர் பிரச்சனையில் இந்திய அரசு ஒரு முற்போக்கான நிலையை எடுத்தது என்று யாராவது சொல்ல முடியுமா? காங்கிரஸை வீழ்த்திவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று ஒரு கும்பல் உளறி கொட்டியது. திமுகவை வீழ்த்திவிட்டால் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்றெல்லாம் பேசினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு அந்த அரசியலை பற்றியே பேசாத ஒரு கட்சி தமிழ்நாட்டில் அதிமுக தான். அந்த அரசியலை பற்றியே பேசவில்லை. பிரபாகரனை கைது செய்து குற்றவாளி கூண்டில் நிறுத்த வேண்டும் என்று தீர்மானம் போட்டவர் செல்வி ஜெயலலிதா அம்மையார். சோனியா காந்தி அம்மையாரை விட பிரபாகரன் மீது கடும் கோபத்தில் இருந்தவர் செல்வி ஜெயலலிதா அம்மையார். இந்த வரலாறை எல்லாம் மறைத்துவிட்டு வெறும் கருணாநிதி எதிர்ப்பு என்கிற வகையிலே ஈழத்து அரசியலை சுருக்கிவிட்டார்கள் சிலர். ஈழத்து அரசியலில் தமிழ்நாடு மாநில அரசு எதுவும் செய்துவிட முடியாது. ஆதரவு குரல், துணை குரல் எழுப்ப முடியும், அவ்வளவுதான்.
அவர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று உலக அரங்கில் உரத்து பேச முடியும், ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும். ஆனால் இந்திய அரசின் வெளிவிவகார கொள்கையை தீர்மானிக்கிற இடம் டெல்லி. மக்களவையில் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்களில் வெறும் நாற்பது உறுப்பினர்கள் தமிழ்நாடு. நாற்பது உறுப்பினர்களில் திமுகவோ அதிமுகவோ அதிகபட்சம் இருபது உறுப்பினர்களைத்தான் கொண்டிருப்பார்கள். நாற்பது உறுப்பினர்களும் ஒரே நிலைப்பாட்டை எடுத்து அழுத்தம் கொடுத்தால் கூட இந்திய அரசின் வெளிவிவகார கொள்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. இந்த அடிப்படை அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்திய அரசின் ஆதரவு நமக்கு தேவை என்கிற போது அதன் அடிப்படையில் தான் ஈழத்து அரசியலின் காய்களை நகர்த்த வேண்டும். சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை பெற வேண்டும். அதன் அடிப்படையில் தான் ஈழத்து அரசியலை அரசியலின் காய்களை நகர்த்த வேண்டும். இப்போது அங்கு ஒரு சூழல் மாறி இருக்கிறது. இதுவரையில் அதிதீவிர வலதுசாரிகள், இனவாதிகள், மதவாதிகள் ஆட்சி பீடத்தில் இருந்தார்கள். இப்போது இடதுசாரிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஒரு கட்சி ஜேவிபி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இந்த நிலையில் அவர்களும் இனவாதிகளாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை அண்மையிலே நான் ஈழத்திற்கு யாழ்ப்பாணத்திற்கு சென்றிருந்த போது தோழர்களோடு உரையாடிய போது உணர முடிந்தது. அனுர திசநாயக்கா முற்போக்கானவர் என்று சொல்லிவிட முடியாது. அவரும் ஒரு இனவாத அரசைத்தான் நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழர்களுக்கு பெரிய அனுசரணையாக இல்லை என்பதை சொன்னார்கள், ஆதரவாக இல்லை என்பதை சொன்னார்கள். அவர் இப்போது அரசமைப்பு சட்டத்தை மாற்றி எழுத முயற்சிக்கிறார். அதற்கு திட்டமிட்டிருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. இன்னும் ஓரிரு மாதங்களில் அந்த முயற்சி நடைமுறைக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. இந்த சூழலில் இன்றைக்கு தமிழீழ அரசியல் தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய அரசின் உதவியை அல்லது துணையை நாடுகிறார்கள். அவர்களோடு நான் உட்கார்ந்து பேசிய போது அதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. இந்திய இலங்கை ஒப்பந்தம் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறது. அவர்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. அந்த ஒப்பந்தப்படி பதிமூன்றாவது திருத்தத்தை அவர்கள் செய்யவில்லை. அதாவது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட். இந்திய இலங்கை அரசமைப்பு சட்டத்தில் ஒரு திருத்தம் செய்தார்கள். அது பதிமூணாவது திருத்தம். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அந்த ஒப்பந்தத்தில் சொன்னபடி செய்யவில்லை. ஒரு திருத்தம் செய்தார்கள், அவ்வளவுதான். அதனால் எந்த அதிகாரமும் மாகாண சபை முதல்வருக்கு இல்லை.
மாகாண சபையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்களே தேர்தலில் பங்கேற்று முதலமைச்சரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், உங்களில் ஒருவர் முதலமைச்சராக வடக்கு கிழக்கு மாகாணத்திற்கு இருக்கட்டும். இதுதான் அந்த ஒப்பந்தம், இதுதான் அந்த திருத்தம். ஆனால் அதிகாரமே இல்லாத ஒரு பதவி. எனவே புதிதாக எழுதப்போகிற அரசமைப்பு சட்டத்தில் இலங்கையில் இரண்டு தேசிய இனங்கள் இருக்கின்றன என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும், அப்படி பதிவு செய்ய வேண்டும். இப்போது இருக்கிற யூனிட்டரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், இந்த ஒற்றை ஆட்சி முறையை மாற்றி federal structure of government, federal form of government, கூட்டாட்சி முறையில் ஆட்சி நிர்வாகத்தை கொண்டு வர வேண்டும். அதற்கேற்ப இலங்கை அரசமைப்பு சட்டத்தை எழுத வேண்டும். அப்படி என்றால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முழுமையான தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு மாகாணமாக இருக்கும். ஆனால் கான்ஸ்டிடியூஷனை ஏற்றுக்கொண்டு ஒரே தீவாக இருக்கும், தனி நாடாக இருக்காது. மாநில சுயாட்சி என்று நாம் இங்கே சொல்லுகிறோமே, அதைத்தான் அவர்களும் அங்கே வலியுறுத்துகிறார்கள். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் முழுமையான பெடரல் ஸ்ட்ரக்சர் கிடையாது. குவாசி பெடரல் என்பதுதான் நம்முடைய இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுகிறது. மாநிலங்களுக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் மிகவும் கேந்திரமான அதிகாரங்கள், முக்கியத்துவம் வாய்ந்த அதிகாரங்கள் டெல்லியிலே தான் இருக்கும். மத்திய அரசுக்கான பட்டியல், மாநில அரசுகளுக்கான பட்டியல், இரண்டு அரசுகளும் சேர்ந்து முடிவெடுப்பதற்கான அதிகார பட்டியல் என்று மூன்று பட்டியலை இந்திய அரசமைப்பு தருகிறது. Central list, state list, concurrent list. இது மூன்றும் மத்திய அரசுக்கான அதிகாரம் எந்தெந்த துறைகளில் இருக்கிறது, மாநில அரசுகளுக்கான அதிகாரங்கள் எந்தெந்த துறைகளில் இருக்கின்றன, இரண்டு அரசுகளும் ஒன்று சேர்ந்து முடிவெடுக்கக்கூடிய அதிகாரங்கள் எந்தெந்த துறைகளை சார்ந்தவை என்று உறுதிப்படுத்துகிறது. இது ஒரு பெடரல் ஸ்ட்ரக்சர் தான், ஆனால் இது குவாசி பெடரல், குறைந்தபட்ச ஒரு அரை அளவுக்கான அதிகாரம் கொண்ட ஒரு கூட்டாட்சி முறை இங்கே இருக்கிறது. நாம் முழுமையான கூட்டாட்சியை கேட்கிறோம், அதுதான் மாநில சுயாட்சி. அதே கோரிக்கையை இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் முன்வைக்கிறார்கள். அது தொடர்பாக இந்திய ஒன்றிய அரசு தலையீடு செய்ய வேண்டும் என்று கோருகிறார்கள். இந்திய அரசு தலையீடு செய்ய முடியும், ஏனென்றால் ராஜீவ் ஜெயவர்த்தனா ஒப்பந்தம் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறது, லைவ்ல இருக்கு. இந்திய இலங்கை ஒப்பந்தம் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறது. எனவே அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று வலியுறுத்துவதற்கு உரிமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, தலையீடு செய்ய முடியும்.
இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தின் ஊடாக இந்திய ஒன்றிய அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்திய இலங்கை ஒப்பந்தப்படி இந்திய அரசு உடனடியாக அதில் தலையீடு செய்வதற்கு முன்வர வேண்டும். புதிதாக எழுதவிருக்கிற, இயற்றவிருக்கிற, யாக்கவிருக்கிற அரசமைப்பு சட்டம் கூட்டாட்சி நிர்வாக முறையை கொண்டிருப்பதாக அமைய வேண்டும். தமிழர்களுக்கான தாயகம், தேசியம், தன்னாட்சி என்பதை அங்கீகரிக்க வேண்டும். அவர்களுக்கு முழுமையான ஆட்சி அதிகார பகிர்வை வழங்க வேண்டும், தன்னாட்சி அதிகார பகிர்வை வழங்க வேண்டும் என்று இந்த மாவீரர் நாள் நிகழ்வின் ஊடாக நான் இந்திய அரசுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன். அந்த கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சரும் சேர்ந்து வலியுறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அண்மையிலே அவரை சந்தித்த போது நம் இயக்கத்தின் சார்பில் கோரிக்கை வைத்திருக்கிறேன். அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறோம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். புதிதாக எழுதவிருக்கிற அரசமைப்பு சட்டத்தில், இலங்கை அரசமைப்பு சட்டத்தில் தமிழர்களுக்கான தாயகம், தேசியம், தன்னாட்சி என்கிற அந்த கோட்பாட்டை ஏற்க வேண்டும். அவர்களுக்கு முழுமையான மாகாண சபைக்குரிய அதிகாரத்தை வழங்க வேண்டும். கூட்டாட்சி நிர்வாக முறையை அரசமைப்பு சட்டத்தில் உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை சொல்லி, முதல் முறையாக அண்ணன் பிரபாகரன் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி நாம் வீரவணக்கம் செலுத்தியதை பலர் ஆதரவாகவோ எதிராகவோ புரிந்து கொள்ளக்கூடும். அந்த மலரை அள்ளி தூவுகிற போது என் மனம் பொறுக்கவில்லை, பதறியது. ஆனாலும் உண்மை உண்மையாகத்தான் எப்போதும் இருக்கும், வேறு வழி இல்லை. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் எங்கோ பதுங்கியிருக்கிறார் என்று சொல்லுவதே அவரை அவமதிப்பதாகத்தான் பொருள். இவ்வளவு பெரிய மக்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அந்த களத்தை விட்டு வெளியேறிவிட்டார் அண்ணன் பிரபாகரன், உயிர் பிழைத்து கொண்டார், தப்பித்துக் கொண்டார் என்று சொல்லுவது மேலும் அவரை அவமதிப்பதாகத்தான் அமையும். அப்படி மக்களை விட்டு ஓடக்கூடியவர் அல்ல அவர். தான் மட்டும் தப்பி பிழைக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர் அல்ல அவர். ஒருவேளை இந்த விடுதலை போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்கிற தேவையை கருதி அவர் வெளியேறி இருந்தால் கூட இத்தனை ஆண்டுகள் ஒதுங்கி இருக்க மாட்டார் அல்லது பதுங்கி இருக்க மாட்டார். எனவே அவருடைய வீரம் செறிந்த வரலாற்றை நாம் இழுக்குச் செய்வது போல் அமைந்துவிடும் என்பதால் அவரை மாவீரராய் நாங்கள் நினைவு கூர்ந்து அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறோம். நன்றி.